குன்றிய மாயனும் நடுங்க வந்தங்காரன் ஒடுங்க சித்தமர கலங்கினாய்
இந்த வல்லார அரக்கன் வருவாங்களா இதுடா.
சித்தமர கலங்கினாய் சண்டேஸ்வரன் நானே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்கவே வாழ்கவே. காசு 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 வந்தாலும் வந்தாலும் இல்லை. இதுக்கடா கீழே வந்த பாவியா. ஆ ஆ
வெள்ளரக்கப்பட்டது ஆளக்கூடிய வல்லரக்கன்
ஆயக்குடியே நிறைய பல்லா இருக்கணா. ஓ
வல்லரக்கன்
உனக்கு கண்டிப்பா தரேன்.
எப்பொழுது
போயிட்டு வேண்டிட்டம்
விடிந்தால்
சூடாக இருக்கும்.
அது என சொல்கிறேன். சோதா பயல் வல்லரக்கன்
ஆ வல்லரக்கன்
சோதா பயல்
அவர் தொய்ச்சா கீழே போட மாட்டாரு. பாத்தியா, நம்ம யாருக்கு அடக்கணும்? கொய் பேரணும் பேசு நம்ம.
மதையார் அரக்கன் வல்லரக்கன்.
ஆமா வல்லரக்கன்
இந்த கானகம் வல்லரக்கப்பட்டினம் தொடர்ந்த வனம், வனத்திலே வாழக்கூடிய வல்லரக்கன் அடியேன்.
உங்களுது. ஆமா வனம், ஆ வல்லரக்கன். அந்த வாழையத்தை சொருவ தொங்கி குரங்கு வாழ்ந்துட்டு. ஆ வெய்ப்பாங்க.
எதனுக்கு நிகர் ஏது? எதனுக்கு நிகர் ஏது இந்த மகே? இருபது பதினான்கு உலகத்தில் யாரு
யாரும் கிடையாது. தீர்மானம் முடியாது. ஜாட் லட்சம் திரும்ப முடியாது. இல்லை அச்சினே இருப்பார் இருந்தாலும் வேற. மகாராஜா வல்லரக்கன்.
வல்லரக்கன்? அதிகாலையில் எழுந்தேன்.
ஆ ஏன்
ஏன் வனமெல்லாம் சுற்றி வந்தேன்.
சுற்றி வந்தீங்க?
உண்பதற்கு ஆயிரம் யானை சாப்பிடுவேன், ஐநூறு சிங்கங்களை பிடித்து விழுங்கி விடுவேன்.
ஐயோ எதுவுமே கிடைக்கலையா? ஆமா விழுங்குவீங்க.
ஆனால் கடைசியாக ஜீரணமாக ஒரே ஒரு முயல் குட்டி சாப்பிட்ட மொத்த ஜீரணமாயிடும்.
முயல் குட்டி மொத்த சேதமாயிடும்.
வளம் வந்திருக்கிறேன், ஒன்றும் கிடைக்கவில்லை.
ஆமா இன்றைய தினம் ஒண்ணுமே இல்லை.
ஒன்று ஒன்றும் இல்லை.
ஆமா தேடி பார்க்கலாம்.
காணுமே
காணுமேவா? காணுமே.
காணுமேவா?
ஆமா தேடி பார்க்கலாம் வாங்க.
பயல். தீனி அகோர பசி, அகோர பசி, அகோர பசி.
ஐயோ எது கச்சாலும் துண்ணு பழகுது. எதுக்கிற பசியில பார்த்தா எது கச்சாலும் சாப்பிடுவ.
அப்படின்னா இதோட
ஏ கம்மி டேய் வானா ஓடிப்புடு. அது கோணப்பேட்டில் எப்படி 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 இருக்குன்னு தெரியாது. ஆ அஷ்டு தாண்டியா?
என்ன என்ன சொல்லிக்கிறேன்?
ஐயோ
பேசுகிறான், பேசக்கூடாது.
டேய் இதுக்கே கணம்.
ஏய்
டேய் ஏய் அந்த ஜாதியை தூள போடணும் முதல்ல. ஏய் கஷ்டமா இருக்கு, கஷ்டப்படிக்கல.
வராங்க.
சவுத்துல கஷ்டமா போகுதுன்னா ரெண்டு கோட்டு குச்ச தெரியும் வெளியில.
அறிவழி நாம் சைனிக்கு வட்டப்பாறைக்கு செல்ல வேண்டும்.
ஆ நம்ம ஆனால் தினந்தோறும் என்ன சாப்பிட்டு வழக்கம்?
மது மது
சாதாரண குச்சா தான் சாப்பிட தோணா, சாப்பிட்டு குச்சா வாஞ்சி வரான்.
அடே, அதுக்கு பேர் அது கிடையாதுடா.
ஆ மது இந்த எட்டாயிரம் இருவாய் உனக்கு
மது மது போயா
தேசில் வையாங்க.
முள்ளடா, கிளைக்கு முள்ளடா, அடியில் கட்டியா இருக்கும். வேற என்ன பண்ண போற? வாடாங்க.
என்ன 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 அரைமுறை குடிக்காரங்க கூட இப்படி குடி மாட்டான் போலப்பா.
அடே
இது வானா, இது குத்துரு, அது இடைஞ்சலாக்குது.
இருடா இருடா, இது போட்டதுன்னா அழகு.
அழகா
ம்
ஐயோ மோகனமா நீ வாய் மாட்டு காமி, நான் வைக்கிறேன்.
ஏய் ஏய் ரவன்,
மகாராஜா உங்க உத்தரவுப்படி நான் கொஞ்சம் குச்சிக்கிட்டுமா?
ஏய் மீட்டிங், எங்க அம்மா, டேய் டா ஓல்டா பார்.
ஐயா எஜமான் கொஞ்சம் நான் குச்சிக்கிட்டுமா?
அடே
நெல்லுக்கு பாயத்து புல்லுக்கு பாயட்டுமே.
சாப்பிட்றா சாப்பிட்றா, ஏய்
சவுத்துல டேஸ்ட்டுக்கிற கிளம்பிட்டியா குச்சா?
சாப்பிடு.
ஒரே பீனா தடிக்குது.
ஐயோ ஐயோ, என் செல்லமடா, அடே என் கண்ணு.
டேய் அரே பல்லாரக்கா,
ஏய்
என்ன திமிர இருந்தா ஒரு ராஜா வரணும்னா என் எதிர நிப்ப? ஏய் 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 மேல அடிக்கிற மேல.
ஏய் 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 ஏய்.
ஏய் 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 வாடா பல்லாரக்கா, ஏய் வாடா. ஏய்
ஜெயம் என்ன சித்தஞ்சி கிராமத்தை சார்ந்த தண்டபாணி என்று சொல்லக்கூடிய மருதகையாளர் எங்கள் மன்றத்தை வாழ்த்தி நூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். அத்தை பெரியாருக்கு நன்றி வணக்கம்.
அடவா அட சோத்த துண்ணம்மா கூவ குடிச்சம்மா. ஏய் சோத்த துண்ணம்மா கூவ குடிச்சம்மா கூத்துக்கு ஏன் வந்தா? சொல்லு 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 சொல்லு. யாரடா நீ?
ஐயோ சாராயம் குத்துனானே கெடுத்துட்டு
உன் பொண்டாட்டி தாலி அறக்கா எவன்டா உனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வந்து தூங்கி வந்து மேல வந்து கணவன் நினைச்சுக்கிற உன் தாலி அறக்கா. ஏய் டேய் பல்லாருக்கா, டேய் அப்படியே குறுக்கால் வந்து பைபாஸ் கோடி போய் கலாவை வந்த.
அப்படியே ஓடி போடா.
டேய் டேய் பைத்தி கல்லு கேட்டுடா.
தெரியா தெரியா
வா மகனே வா.
கூட வந்த ஆளு
டேய் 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 வாங்கி சொல்ல பையன் வா வாங்க.
போதை தெரிஞ்சு போச்சு எனக்கு. ஆ போதை தெரிஞ்சு போச்சு மகாராஜா. சரி குச்சி நம்ம கொண்டாந்து போய் வட்டப்பாட்டில் போய் படுக்கல வா. பாக்குறேன் எப்படி அடிக்குதுன்னு யோசிக்கிற ஆளு சிக்க மாட்டேன் நானு.
அடே காவல்
ஆ ஆடு சூடு இப்பதான். ஏன்னா இந்த டைம் போனா சூப்பரா கிடைக்கும். ஆ என்றார் பாரு கண்டிப்பா.
கொழுத்த கறி இளம் பிள்ளை இளம் பிள்ளை
இளங்கரி ஆஹா
எலும்பெல்லாம்
அப்படியே சூடா இருக்கும். எலும்பு பின்ன ரத்த கொதிப்பு பின்ன ஆ ரொம்ப முறுக்காது பட்டுன்னு போடும்.
ஏய் சோரத்தனமாய் காவல் மீறியே. ஏய் ஏய் சொல்லுங்க ராஸ்கல். அடே சிறுவா, எங்க நாங்க நக்குப்புட்டி பையன் தானே?
அதை போயிட்டான் பாரு.
டேய் நக்குப்புட்டி
வந்துட்டேன் ஐயா, வந்துட்டேன்.
இங்க வாடாங்க.
இதோ பாரு நாய்க்குட்டி.
செக்கியா ஜோடிச்சு விடுவான் பாக்க.
அதான் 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 அதான்.
நாய் கூட விட்டு வைக்க மாட்டேன் நீ.
ஏய் கொழுத்த கறி.
ஏய் ஏய் ஏய். ஆனா இந்த பல்லு வச்சு எப்படி கடிக்க போறதா தெரியும்.
அட சோரத்தனமாய் காவல் மீறியே.
சொல்லு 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 யாரடா நீ இங்கே வந்தவர் யாரடா நீ?
அடே சிறுவா,
ம் ஐயோ ஐயோ நேரம் பார்த்து வாய் திறக்கிற பாரு.
டேய் ஏன் கொடுத்த கறி?
ஆ ஆ
அட குடி வெறி என நொடிக்குள்ள உன்னை, குடி வெறி என நொடிக்குள்ள உன்னை நான் கொடுக்கிற மார் வாடா வா.
ஐயா, உங்களை பார்த்தால் அகோர ரூபமாக தெரிகிறது.
டேய் வாடா.
ஆ எதுமா
இந்த கால் தூக்கி மேலே போடு.
கால் மட்டும்தான் போடணுமா வேற என்ன?
சொன்னதை மட்டும் செய்யணும்.
காலே போட முடியல.
டேய் ஏய், அந்த சிறுவனை பிடிச்சா அப்படியே வாயிடமாக புக சொல்.
ஓ அதோ கிட்ட வாங்க. நீ வாயை தர அவர் வைப்பாரு.
ஐயா,
நீ நீ வைக்கிறே நான் வைக்கட்டுமா? தலைய தலையா தலை சொல்ற தலை.
உங்களை பார்த்தால் அகோர ரூபமாக தெரிகிறது. நான் வந்ததோ ஒரு மங்கள் விஷயத்திற்காக.
ஆமா
அசதியாக இருக்கிறது என்று இந்த வட்டப்பாறை மீது சற்று
பேசிக் கொண்டிருக்கிறான்.
அங்க போ, இங்க வராத.
வட்டப்பாறை மீது சற்று உறங்கி விட்டேன்.
ஏய் ஓ
நீ போய் பல்ல எடுத்து வை போ.
ஏய், உன்னை போய் கேட்டுக்கிறேன்.
இல்லை உனக்கு தான்.
வர்ற நேரம் இருக்குது. நான்
சரி வரத்துக்கு டைம் தான்.
ஐயா, என்னை விட்டுடுங்க ஐயா, நான் போய் வரேன்.
டேய் பஸ்ஸுக்கு போகணுமா நீ?
இல்லை இவர் கடபா
சரி,
நீ விட நீ
இவர் கடபார் மம்டி எடுக்க போகிறார்.
பைத்தியக்காரா இருக்குன்னு இருப்பான் போல இவன்.
ஏய் விடமாட்டேன்.
என்னை விட்டுருங்க, நான் போய் வரேன்.
என் பசிக்கு இறை நீதான்.
அப்படியா?
ஓ
இருங்க ஐயா, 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 என் உடலோ அசுத்தமாக இருக்கிறது.
அசுத்தமா
சாணபானம் முடிச்சிட்டு வந்துடுறேன் ஐயா.
வாடா இங்கே.
ஏஜமா
கொஞ்சோண்டு தண்ணியை தண்ணி உடம்பு மொத்தம் துவச்சி என் வாயில போட்டு
ஆ இல்லை அது மாதிரிலாம் தொலைக்க முடியாது. குளிச்சாதான் குளிக்கணும்.
குளிக்கணுமா? குளிக்கிறதுனா என்னது?
நம்ம குடிக்கிறது அவங்க குளிக்கிறது. கண்டதை துண்ணக்கூடாது, வாய்க்கு இல்லாமல் துண்ணணும்.
அப்படி ஒன்று இருக்குதா?
ஆ பின்ன எல்லாத்தையும் துண்ணு வேணாம்.
டேய், இவனை நம்ப முடியாது.
ஆ
இவன் காலிலே ஓணாங்குடி கட்டி அதோ இருக்கும் ஆற்றல்ல அனுப்பு.
கட்டி ஆற்றங்கரைக்கு. ஆ ஆகட்டுங்க.
அப்படியே பிடிச்சி தூக்கியா டமால்.
ஆ போப்பா.
சரி, ஒரே ஒரு விரல் கொடு.
ஆ
இல்லைங்க ஐயா, அது உங்களுக்கு வந்து மன திருப்தியை கொடுக்காது.
போய் வா. நீ மொத்தமாக வைப்பாரு, போய் வா.
ஒரே ஒரு விரல் கடித்து கொண்டு போகிறேன்.
மொத்தமாக வைப்பாரு போ.
ஏய் ராதா போடா போடா மவுசு.
வந்த நாக்கு முக்கா நாக்கு.
அம்பிகையே அம்பிகையே அது புரிவாய் அம்பிகையே அம்பிகையே உன் பகவானி போற்றும் தாயே
கடவுள் ஞாபகம் இல்லையா?
உதவி செய்வாய் எந்த தாயே.
கடவுள் என்னடா அபிமன்யு கடவுள் இன்னொருத்தவங்க இவனா?
தாயே மகாளி,
குழந்தாய் அபிமன்னா,
இந்த வல்லரக்கண ஒரு ஆயுதம் கொடுப்பாய் தாயே.
என்னை கோரியபடியினாலே என் கரத்தில் உள்ள சக்தி வேலாயுதத்தை தருகிறேன். அதை பெற்று அவனுடைய ஆவியை போக்குவாய்.
அப்படியாகட்டும் தாயே.
ஆஹா என்ன சிறுவன் என்ன காணியனே சேதி என்னதென்று ஓதி வரும் மன்னவன் சிறுவன் என்ன காணியனே. அடே அடே.
இங்க வா. இதுக்கு மட்டும் என்ன ஒரு வாட்டி பார்த்துக்கணும்.
நான் பார்த்துக்கிறேன். இப்போயே ஃபோட்டோ வேணா எடுத்து வச்சுக்கிட்டுமா? ஏன்னா பார்க்கணும் பார்க்கணும்.
ஏன்டா பூ மாலை போட போறியடா?
இல்லை
என்ன திருநா எங்க அம்மா திருநாடா? டேய்
ஆ பாத்தியா, மறுபடியும் அதுமாதிரி பண்ணாத.
சரி அடே நேற்றுக்கு சொல்ல சொல்ல ஏன்டா என்கிட்ட சொன்னது?
அடே வல்லரக்கா,
போ உள்ள.
போ, அவர் சாப்பிட்றாரு போ.
டேய் சாக போறான். வா சரி வா போடா.
வாய் நல்லா தரேன், நாங்க போடாத வாய் தரேன்.
வருவதற்கு சில காரணம் இருக்குது.
என்ன
நீ நானா எதிர்த்து யுத்தம் செய்வோமா?
சண்டையா? அடே சண்டைக்காடா என்ன
அது இல்லாமல் வர மாட்டார் ஆளு.
ஆமா, சண்டை இல்லாத வர முடியாதுவா.
கூப்பிடுற? இங்கே வாடாங்க.
என்ன
என்னை பற்றி சொன்னியா? அவன் பயந்தானா?
இதோ சொல்லிட்டு வரேன் ஐயா.
என்னை பற்றி சொல்.
எதுமா நான் சொ அவரை பற்றி எப்படியா பார்த்த ஆளு நான் சொல்கிறேன் ஐயா.
கொடுக்குற குத்து கொடுக்குற அடி தோட்டம் விட்டு போனோம்.
சொல்லு சொல்லு.
ஏன்னா மோசமான ஆள்.
கொடுக்குற அடி.
அப்பேர் பார்த்த ஆள் இந்த உலகத்திலே பார்க்க முடியாது. அவர் மூஞ்சி பார்த்தா இல்லையா? அந்த மூஞ்சி பார்த்தா எனக்கு மூணு நாளைக்கு மூத்திரமா வராது. என்ன பாரு.
டேய்
ஏன்னா ஒரு கேய் விட மாட்டான், ஒரு ஆயா விட மாட்டான். மொத்த பேர் வாய் வாயில போட்டுப்பான். சாராய கடையில் மூத்திரம் காய்ச்சா கூட குடிப்பான். ஒரு ஊரில் சொல்கிறேன், நம்ம தண்ணி கடையில் அது
ஏய் எழுந்துடா. சல் போ அப்பால.
டேய் அட வாடா பையனே வாடா.
ஆய்
நம்ம வாட்டிலே போகலாம்.
டேய் உன்னை அடிச்சாதான் அவன் பயப்படுவான். ஏன்டா ஓடுற நீ? உன்னை அடிச்ச அடே அத்தியாண்டா எடுத்து நீ நான் கீழே போட்டு பாரு. நியாயம்னா நியாயம், விவகாரம்னா விவகாரம். நியாயம் போ.
அட என்னடா பயலே துளியே, அட என்னடா பயலே துளியே, எதிரியே பேசுகிறோம் சின்ன பின்னமாக இதோ சித சிதவதைக்க வந்தே. சண்டை செய்ய திறமை இருக்குதா இல்லையா?
டேய் அட என்னடா என்னை எத்தனை பேச சொல்ற பண்ணாடா. குடுறா ஜாட்டி குடுறா ஜாட்டி குடுறா குடுறா பயப்பட போறான். டேய் உன்னை அடிக்க மாட்டேன் மாட்டாங்க.
போ சாமி, அங்கே போய் சண்டை போடு. என்னாச்சும் அங்கே போய் விடுவாங்களா?
அடே என்னை அடிக்கணும்னா ஒரே வழியா என்னை அடிச்சுக்கடா.
இது என்ன கதையாக்குது?
இல்லை எனக்கு கோபம் வந்துடுச்சு, என்னடா பண்ணிக்க நான்?
இந்த ஆண்டுக்கு செத்துருவ நீ.
அட வெற்றிட பாராய் சிரமத்தையான சில ஓ அன்னையே மகாளி தாயே.
ஆய்.